தேர்தல் வாக்கு எண்ணி முடிக்கப்பட்டவுடனே அதை அவங்க எதிர்பார்த்த அந்த அங்கீகாரத்திற்கான வாக்கு விழுக்காடை நம்ம தொட்டுட்டோம் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காடு அப்போவே அது அவங்க அந்த அங்கீகார கடிதம் நமக்கு தரல அதுக்கு பல முறை நாங்கள் கடிதம் ரெண்டு மூணு முறை கொடுத்து கேட்டோம் அவங்க வட நடந்த ஜார்க்கண்ட் இந்த மாதிரி சில மாநிலங்கள் நடந்த தேர்தல்களை காரணம் காட்டி அதை தள்ளிட்டாங்க இப்போது இடைத்தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு இப்போ எங்களுக்கு ஒரு சின்னம் கேட்கணும் அப்போ அது நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்கு உடனே கடிதம் கொடுத்து கேட்டோம் அந்த உடனே கடிதம் கொடுங்க அப்படின்னா அதை கொடுத்துருக்குறாங்க அது எங்களுக்கும் நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் தான் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு அதுக்கு கடிதம் கொடுத்துருக்குறாங்க அது அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான் இல்லை நான் கோரிய சின்னம் வந்து புளி தான் அதில் வந்து அவங்களுக்கு அவங்க ஒரு வேண்டு கடிதம் கொடுத்துருக்குறாங்க ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க தம்பியில் உங்கள் தலைவர் அதில் பிடிவாதமாக இருக்கார் ஆனால் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது விலங்குகளை உயிர் கொடுக்கறது ஒரு முடிவு வந்துருக்குது அதனால் நீங்கள் விவசாயியில் வேறு ஒரு சின்னத்தை நான் கேட்டேன் இப்போ அது வந்து கொஞ்சம் நிறைய அதில் வேலை இருக்குது இப்போதைக்கு இந்த தேர்தலுக்கு அது சரியாக வராது அப்போ நீங்கள் வேறு ஒரு விருப்ப சின்னம்னால் அது ஏற்கனவே நாங்கள் இப்போ ஆறு தேர்தலாக நின்ன சின்னம் தானே இப்போ இருக்குது விவசாய பத அதுதான் வர வாய்ப்பு அதிகம் இல்லை தனி மரம் தோப்பாகாது அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்கிறேன் ஆனால் தனித்தனி மரங்கள்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுதுங்கிற கருத்தை நீங்கள் ஏற்கணும் தனி மரம் தோப்பாகாது ஆனால் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுது அதனால இப்போ எதை வச்சு இப்போ நாங்கள் த நாங்கள் தனி மரம்ங்கிறீங்க நாங்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் அதில் வேற தலைவர்களை இயக்கங்களை நம்பி இல்லாமல் தமிழ் மக்களை தமிழ் பேரின மக்களை நம்பி அந்த மண் மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த பிள்ளைகள் அவர்களோடு இணைந்து களத்தில் நிற்கும்போது நாங்கள் தனித்த மரம் கிடையாது பெருத்த மரம் பேரினத்தின் மரம் அதனால் அதை அப்படி சொல்ல முடியாது நாங்கள் வந்து வழியை தேடுகிறவர்கள் உருவாக்குகிறவர்கள் அதாவது அது மாதிரி தையுங்கிறது ஒரு அந்த திருநாளில் எல்லா உறவுகளையும் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலில் சந்திக்கும்போது எங்களை நாங்களே புதுப்பித்து உற்சாகப்படுத்தி கொண்டு இதுவரைக்கும் செஞ்ச வேலைகளை கூடுதலாக உற்சாகத்துக்கு செய்கிறது தான் ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்க நானே உடற்பயிற்சி குளத்துக்கு போகும்போது அந்த ஒரு பண்டிகை நாள் வந்தால் ஒரு வாரத்துக்கு யாரும் வரமாட்டாங்க அந்த பண்டிகை நாள் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த உடற்பயிற்சி கூடமே நிறைஞ்சு வழியும் அது ஒரு உற்சாகமாக வருவாங்க அப்புறம் ஒரு அது மாதிரி ஒரு தான் அது மாதிரி எங்களை இந்த தைமகளின் வருகை தைமகளே வருக தமிழர் நலம் பெருகங்கிற வாழ்த்தை நாங்கள் முன் வச்சிருக்கோம் அதனால எங்களுக்கு அது வழி பிறக்கும் அதிமுகவினுடைய கருத்து ஐயா பொ பொ பொதுச் செயலாளர் எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்கிறேன் அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை கடந்த காலங்களில் அதிமுக போதும் இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க அதனால் அதை நாம் பார்க்க முடியாது நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம் வளர்கிற ஒரு இயக்கம் களத்தில் நின்று தான் தீரணும் அதனால நாங்கள் போட்டிடுவோம் மற்றவர்களுடைய கருத்து அது நம்ம சொல்ல முடியாது நாங்கள் உறுதியாக போட்டோம் எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைதுன்னா அவ்வளோ கொடுமையான ஜனநாயகம் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்கிறாங்க தித்திக்கிற பொங்கல் திருநாளில் அறிவிப்பேன் அதில் அறிவிப்பேன் உறுதியாக அறிவிப்போம் அது நல்லது தான் அது கொடுக்கணும் நான் வாங்கி எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு ஊற்றுவேன் அது நல்லா வளரும் அதனால் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லுவேன் கொடுமை அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த தேர்வு வைக்கிறது இந்த கேந்திர வித்தியாலயிலே பொதுவாக இந்த யூபிஎஸ் தேர்வுகளில் எல்லா தேர்வுகளுமே வைக்கிறாங்க அதை நம்ம எதிர்த்து போராடுறோம் இந்த கேந்திர வித்தியாலயா நவோதயா இந்த சிபி சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கொண்ட இந்த பள்ளிகளெல்லாம் இது ஏன் நிலத்தில் இருக்குது இங்கே இங்கே இருந்தால் அவங்களுக்கு நீர் கொடுக்கப்படுது மின்சாரம் கொடுக்கப்படுதுங்கிறத கவனத்தில் வச்சு பண்ணணும் இது மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறீங்க மத்திய அரசுக்கு காசு அப்படின்னா அது தேவையில்லாத வேலைகள் இதெல்லாம் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் இந்த ஜனவரி மாசத்தே தமிழர் கலாச்சார மாதம் நீ அறிவிக்கும் போது நீ இந்த நாட்டில் பூர்வீக மக்கள் இந்த நாடு நாடாவதற்கு முன்பு இருந்து நிலைத்து வாழக்கூடிய மக்கள் இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நிலத்தின் விடுதலைக்காக தூக்குழு தொங்கி செக்கெழுத்து சிறைபட்டு வதைப்பட்டு ரத்தஞ்சிந்தி போராடி மாண்ட மரவர்களின் கூட்டம் நாங்கள் இந்த நாட்டின் இறையாண்மை சட்டத்திட்டம் தேசிய ஒருமைப்பாடு கட்டுப்பட்டு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி வாழுகிற பெருத்த தேசியன கூட்டம் எங்களுடைய உணர்வுக்கு எங்களுடைய பண்டிகைக்கு மதிப்பளிக்காமல் இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய சங்கராந்தி அல்லது உங்களுடைய தசாரா அந்த இதெல்லாம் கொண்டாடுறீங்கல்ல உங்களுடைய விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் நீங்கள் விடுமுறை விடாமல் இருக்கு இருப்பீங்களா வட இந்திய பண்டிகைகள் வரும்போது இப்படி நடத்துவீல அங்கே அங்கேயே நவோதயா இருக்கும்ல கேந்திர வித்தியாலயம் இருக்கும்ல அப்போ நடத்துவீங்களா அப்போ எவ்வளவு புறந்தல்றிங்க நீங்கள் எவ்வளவு நிராகரிக்கிறீங்க இந்த உரிமையை கூட பெற்றுத்தராத அரசு இது என்ன தமிழர் நலன் சார்ந்த அரசு இப்போ நான் இருந்தால் முதலமைச்சராக இருந்தால் நீங்கள் நடத்திடுவீங்களா துண்டிச்சு விட்டுருவேன் மின்சாரம் கிடையாது ஒன்றும் கிடையாது நீர் சப்ப நீர் நீர் உதவி ஒன்றும் கிடையாது போயிட்டே இருக்கு நிலம் என்னது காசு என்னது மத்திய அரசுக்கு நான் வரி கட்டி கொடுக்கற காசு கட்டடம் என் நிலத்தில் கட்டப்பட்டிருக்கு அப்ப என் மொழியை படிக்கவும் வாய்ப்பில்லை என் கலை கலாச்சாரம் பண்பாட்டை போற்றவும் வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு தேசிய மக்களினுடைய மாநிலத்திலையும் அவங்க உங்க பண்டிகைக்கு இப்படி நடத்த முடியுமா நீங்க குறிப்பாக கர்நாடகாவில் நடத்திருவீங்களா இல்ல ஆந்திராவில் நடத்திடுவீங்களா கேரளா பண்டிகை ஓணம் வரும்போது இப்படி செஞ்சிருவீங்களா கேட்க ஆள் இல்லை அதனால் இது உங்களுக்கு வசதி ஆயிடுச்சு அது சொல்லியிருக்கேன் ஒரு கேள்வி பதில சொல்லியிருக்கேன் ஒரு ரெண்டு நாள் பொருங்க வந்துடும் அது திருப்பி திருப்பி பேச்சுக்க வேண்டியதில்லை சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லலை சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டீங்களேன்னு சொல்கிறேன் மாறிட்டீங்களேன்னு சொல்கிறது காரணம் அந்த இஸ்லாமியர் இப்போ கிறிஸ்தவரை பேசுனார்ல அவருக்கே திருப்பி திருப்பி கொண்டாடிட்டு ஓட்டு போடுறதுனால சொல்கிறேன் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இந்த திராவிட சித்தாந்தம் திமுக தானே உங்களுக்கு பாதுகாப்பு திமுக தானே ஓட்டு போடுறீங்க ரெண்டு பேரும் திமுக தானே போடுறீங்க அந்த திமுகவின் த அந்த திராவிட சித்தாந்தத்தின் தலகர்த்தா யார் பிதாமகன் யார் தோற்றுநர் யார் மூலம் யாரு அவர் பல இடங்களை துலுக்கேன் துலுக்கென்னே சாடிகிட்டு இருக்கார் நீ வெளிநாட்டுக்காரேங்கிறாரு என்ன இங்கே வேலைங்கிறார் உனக்கு என்ன இங்கே வேலைங்கிறாரு நீங்க திரும்ப திரும்ப அநீதியை செய்கிறவங்களுக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்களே நீங்கள் இறை தூதரை கொண்டாடுகிறீங்க இறைமகன் இயேசுவை போட்டுக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த அநீதிக்கு எதிரானது தான் இந்த இது தேவை ஏவ குணம்கிறது என்ன இறைமக்களின் செயல் என்பது என்ன ஊழல் லஞ்சத்தை வெறுக்கும் கொலை கொள்ளையே வெறுக்கும் மதுவை ஒழிக்கும் மதுவை வெறுக்கும் எல்லாத்தையும் வெறுக்கும் இந்த அநீதிகள் இந்த நிலத்தில் நடக்கிற வளச்சுரண்டல் கொள்ளை எல்லாத்தையும் வெறுக்கும் ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியா செய்கிற ஒருத்தருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுக்கும் வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்கும் அந்த செயல் யாரோடது மாறிட்டீங்களேங்கிற ஆதங்கம் மாறிட்டு இருக்காங்களா இல்லையா திரும்ப திரும்ப தவறுன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி போடுறீங்க எப்படி போடுறீங்க நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க இஸ்லாமியர் இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில் பேசின ஆளியாரு இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமிய சிறை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு வாய் எது அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிடுச்சு முன்விடுப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டு கழித்து அதே தான் இருக்கிறார்கள் இன்னும் இவர்களை வெளியில் விட்டால் இங்கே இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து அதனால் விட முடியாதுன்னு பதில் தாக்கல் செய்தது யாரு இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது என்னவோ பிரச்சனை ஆதங்கத்தில் ஒருத்தன் இருக்கும்போது ஏன் பண்ணிக்கிட்டு நீ திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க இல்லையா பெரியார் அப்படி சொல்லலைங்க ராஜாஜியோட கூட்டணி யார் போறது அது அப்புறம் கதை ராஜாஜியோட போனது நீதானே சொல்ற நீ தானே சொல்ற திராவிடம் பேசலேன்னா ஆரியம் உள்ளே வந்துடுவேன் அப்புறம் நீ அதுக்கு வரேன் இதை முதல்ல கேள்வி பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இவர்கள் இந்த கூட்டங்கள் இந்த குழுக்கள் நம் எதிரிகள் இதை எப்படி பாக்குறீங்க இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தனியாக ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் எத்திருக்காங்க இவர்கள் எப்படி எதிரிகள் உங்களில் கீழானவன் யாரு நீங்க யாரு முதல்ல நம்மில் கீழானவன்னா அந்த நம் யார் யார் கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல அந்த நம் எந்த நம் எந்த நான் இருக்கிறது என் சித்தப்பேன் பெரியப்பேன் பெண் இங்கே இருக்கிற இஸ்லாமிங்கிறவன் யார் முதல்ல பூரா என் சொந்தக்காரன் இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கணும் யாரு காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு எல்லாம் என் உறவினை கன்னியாகுமரி நாகர்கோவில் இங்கே இருக்கிற கிருத்தவத்தை தாழ் தழுவெல்லாம் யாரு எல்லாம் என் ரத்தம் என் இன சொந்தங்கள் நீ அவனை வெளிநாட்டை இங்கே வேலை பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போச்சு என்ன இது எப்படி இது எப்படி தம்பி இப்ப நான் கேட்கிறேன் இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமம் எப்படி இது செல்ல கோபமா எப்படி இது நான் கேட்டது ஆதங்கம் பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற சோறும் போட மாட்டேங்கிறிய ஒழுங்கா துணி எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்ப நான் தாட்ட கேட்கிற அந்த செல்ல கோபம் நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது நீங்க இருங்க கொள்கை பெரியார் அப்படிங்கிறது என்ன நீங்க சமூக நீதி பெண்ணிய உரிமை சாதிய ஒழிப்பு தீண்டாமை இதெல்லாம் பெரும் விவாதம் பெரு விவாதம் ஆனா ஒன்னு பெரியாரை எதிர்த்தால் திராவிடத்தை எதிர்த்தால் திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும் ஆரியன் உள்ள வந்துருவான் பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை ராஜாஜி நட்போடு பேசப்படாது கூட்டா இல்லையா கூட்டு நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கை போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க துணை கலைச்சது யார ஆரியத்தை இது இதுவும் சும்மா தனிப்பட்டதா சரி இதை விடுங்க பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்கே இருந்து வெளியில் திமுக திராவிட கழகத்துலேருந்து வெளியில் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா வச்சாரா இல்லையா இப்போ இப்படி திராவிடம்னு பேசலை அந்த இதுன்னு பேசலன்னா ஆரியம் உள்ளே வந்துரும்னா ஆரியத்தின் தோல் மேலே என் கை விட்டு கூட போனேன் அதை விட கொடுமை இந்த பாரதிய ஜனதாவின் தாய் கழகமாக இருந்த ஜங் ஜனசங்கோட கூட்டணி வச்சுலாம் இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ளே வந்துடும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன் பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன் திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதலிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது ஆரிய கூட்டு இனிக்குது நாங்க திராவிடத்தை எதிர்த்து ஆரியம் உள்ள வந்துருவான் தோல் மேல கைவிட்டு போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரும் போது அது தெரியல என்னது இது பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எப்படி ஏன் நீங்கள் தான் எதிர்ப்பியே நாங்கள் எதிர்க்க மாட்டோம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கோட்பாடை எங்கள் முன்னவர்களாக எதிர்த்ததில்லை எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க யாராவது பேசு வல்லலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி தவாதி இந்த மண்ணில் இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்கள் மூதாதை வல்லலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கணும் எங்கள் பாட்டேன் வைகுந்தர் சாதிய இழிவை தொடத்திரி அவனை மாதிரி போராடினது உண்டா வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க நீங்க பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதான் அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும் வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதான் அணைய விடாமல் பார்த்துக்கன்னு சொன்னதுக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சுக்கிட்டு அந்த அடுப்பு அப்படி ஒரு பேலையே தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னா அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடலை சானா பைய பார்த்தாலே தீட்டு உள்ள விடல கோயில் நமக்கு வெளியில வாடா கடவுள் என்னடா முன்னாடி நீ தான்டா கடவுள் பட்டைய போட்டான் இல்லடா அவன் போட விட மாட்டான் நிமித்தி போடுறா முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா அவன் தான்டா புரட்சி இந்த மண்ணுல என்னத்தை பண்ணீங்க நீங்க மல்லலாரையும் மல்லலாரி மயுந்தரையும் நீ

உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம் நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம் என்ன இருக்குது சும்மா பெண் பெண்ணுரிமை பெண் பெண்ணுரிமை பேச தமிழ் பேரிடத்தில் ஒரே மகளுக்கு தான் உரிமை உண்டு அது எங்கள் தலைவன் அவர்களுக்கு தான் உண்டு என்ன உரிமையை பெரியார் பேசினார்கள் பாரதி பாடலையா மாதர் சம்மை எழிவு செய்ய மடமைய கொளுத்துவனு பேசலையா சொல்லுங்க பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பெண்ணகான் என்று கும்மி எடின்பார் நாம் பாரதி என்ன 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 பயிற்றுக்கிறீங்க நீங்க நீ என்ன பயிற்றுக்கிறீங்க பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அரண் என்ற ஆன்ற ஒழுக்கு சான்றோருக்கு அறநன்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வல்லுவ பெருமகனார் நீங்க என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர் இது பெண்ணே உரிமையில் வருதா கற்பப்பைய அறுத்து வீசு அறுத்து வீசு நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற எதுக்கு புள்ள பத்துக்கிற தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பத்துக்கிறாத புள்ள பத்துக்கிறாத புள்ள பத்த அடிமையாகாத கற்பப்பை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார் என்றீங்களே உங்கள் பொண்டாட்டியெல்லாம் ரெண்டு மூணு புள்ளப்பத்திருக்காங்களே ஏன் கற்பப்பை அறுத்து வீசலை இப்போ உங்கள் பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்கள் மனைவியில் நீங்கள் வாழ வைக்கலையா யாராவது இருக்கா தம்பி நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிற்கிறேன் என் முன்னோர்கள் மூதாவது நீ இருக்கலாம் ஒன்றில் எந்த பெரிய அறிவையும் என்னோட நான் நிற்கு இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறதை முதல்ல நிறுத்து

நான் நான் அனுப்புனதான் அது இல்லை போலின்றிய நான் தான் அனுப்பினேன் எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு எல்லாரும் இந்த காணொலியில் போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுறா ரிப்போர்ட் அடித்து டக்குன்னு பிளாக் பண்ணிட்டேன் பரவுதுன்ட்டு அடித்தே இல்லையா இதே பேசினார் தானே சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தினேன் சிறைப்படுத்தினே இல்லையா ஆதாரம் இல்லையா ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லை ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவம் என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் சாக்கிரிட்டிசி எங்கிருசி எங்கிருசி இங்கிருஷாப் மார்க்சி லெலினா அம்பேத்கர் எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்லை மொத்தத்தையும் வெளியில் போடு போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே ஒரு பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வார்த்தை தெரிவிச்சுட்டு போயிடும் ஒரு தடவை போடு படிச்சு நான் படித்தது இந்த படிச்சுக்க நான் தான் ஏற்கலை இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற இப்ப இப்போ உனக்கு என்ன பிரச்சனை நீ பத்திரிக்கை நீங்கள் வர கேள்வி தான் இந்த மாதிரி இருங்க இந்த மாதிரி எந்த தலைவன்கிட்ட விவாதிக்கிட்டு இருப்பா நீ கேள்வி கேட்குன்னு பதில் சொல்லும் நீ என்னமோ என்னோட தர்க்கமாக இருப்பிச்சுக்க நீ நீ பெரியார் சார்வா பேசுறேன்னா வா இப்படி வா கேள்விதான் கேட்கணும் சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருப்பா இப்படி நேரத்தை வினாடிக்காது கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்குறேன் அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்

ಇದು ಎಪ್ಪ ಒಂದು ಇಪ್ಪ ಬೇರೆ ವಾರ ಸಂದರ್ಕ ಒಂದು